அதிமுக பாஜக இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, இபிஎஸ் திட்டவட்டம். சென்னை முகப்பேர் அருகே பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை ஒட்டி நடந்த விழாவில் இபிஎஸ் அதிரடி பேச்சு. அதிமுகவில் எந்த காலத்திலும் இனி இணைப்பு என்பதே கிடையாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
பதிவே செய்யவில்லை. ஏன்னா அவர் திமுக காரனுக்காக, திமுக கட்சி சேர்ந்தவர் என்ற காரணத்தினாலே 2 நாட்கள் வழக்கு பதிவு செய்யாம தாமதப்படுத்திய அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசாங்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையில் பணிபுரிகின்ற காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு வழியிலே நின்று இன்றைக்கு மது அருந்தியவர்களை சோதனை செய்கின்ற பொழுது காவலர்களை தாக்கின்றார்கள். அதோட சென்னையில் ஒரு பகுதியில் ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க 4 காவலர்கள். கஞ்சா போதையில எகிரி எகிரி அந்த காவலரை அடிக்கிறாங்க. தொலைக்காட்சியில் வந்த செய்தி தான் சொல்றேன். எவ்வளவு மோசமான சம்பவம். இன்றைக்கு காவல்துறையை பார்த்து குற்றச்செயல் ஈடுபடுபவர்கள் அச்சப்படுவதில்லை. தாராளமாக இன்றைக்கு எந்தவித தங்கு தடையுமின்றி கஞ்சா பயன்படுத்தி இன்றைக்கு போதை ஆசாமிகள் இன்றைக்கு மக்களை தாக்கின்றார்கள், பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கின்றார்கள், காவலரை தாக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சி தான் இந்த விடியா திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலும், ஒரு சில பத்திரிகை தவிர்த்து எல்லா பத்திரிகையிலும் அண்ணா திமுக இணையும், அண்ணா திமுக நாளை இணையும், அண்ணா திமுக டிசம்பர் மாதத்தில் இணையும். எங்கேயா இணையுது? அண்ணா திமுக தெளிவா இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் எடுத்த முடிவு 4 பேர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டதுதான். இனியாவது பத்திரிகை ஊடகமும் இந்த செய்தியை வெளியிடாதீங்க. இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள் அடியோடு இன்றைக்கு அழிந்து போயிருக்கின்றார்கள். இது தொண்டர்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற கட்சி, தொண்டர்கள் உழைப்பால் உயர்ந்த கட்சி, தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுக்குழு எடுத்த முடிவுதான் இறுதியான முடிவு என்பதை தெளிவுபட இந்த கூட்டத்தின் வாயிலாக ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரிவித்துக்கிறேன். இந்த இணையிறது போறது வர்றதெல்லாம் விட்டுருங்க ஐயா. இன்றைக்கு கூட போட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு 6 பேர் எதிர்ப்பு, இப்ப 12 பேர் எதிர்ப்பு, 18 பேர் எதிர்ப்பு, ஒருவர் கூட எதிர்ப்பு இல்லை என்பதை எங்கள் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கின்றது.
உங்களால் நிரூபிக்க முடியுமா? நீங்க தேசிய கட்சிக்கு ஆதரவா இருங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. தினமலர் பத்திரிகை ஒரு நடுநிலையோட பத்திரிகை, சிறப்பா செயல்பட்டு கொண்டிருந்த பத்திரிகை ஏன் அண்மை காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற